எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணு கொஷின் பாருங்கள். X square plus y square minus six x plus four y plus c equal zero என்ற வட்டத்திற்கு சியின் எல்லா மதிப்புகளும் x plus y minus one equal zero என்ற நேர்கோடு விட்டமாக அமையுமா என தீர்மானிக்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இது வட்டத்துக்கு வந்து இந்த சீன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? சீன்னும் போது மையம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதுக்கான எல்லா மதிப்பும் கேட்டிருக்காங்க. இப்போது வர்ற மதிப்பு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒன்று அப்படின்ற நேர்கோடு வந்து விட்டமாக அமையுமா வட்டத்துக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இதுக்கான சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதிலிருந்து இப்போ இந்த ஆன்சர் நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? அவங்களும் இதான் ஆன்சர்னு கொடுத்துட்டாங்க. இது மையத்தை ஆரமாக வச்சு நம்ம எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்ன கண்டுபிடிக்கணும்? மையன்னும் போது மையம் அப்படின்னா சீன்றது தான் மையம்னு சொல்லுவோம். இப்போது ஈக்குவல் மையம்னா minus G comma minus F. ஓகேங்களா? பாருங்கள், மையம் எடுத்து எழுதியாச்சு. இப்போ மைனஸ் ஜி கண்டுபிடிக்கணுமா? அப்போது மைனஸ் ஜி அப்படின்னும் போது எழுதியாச்சா? இப்போ இதிலேருந்து அப்போ அப்ளை பண்ணலாமா? இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ டூ ஜி ஈக்குவல் இங்கே எக்ஸுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை நம்ம எடுத்து எழுதுவோமா? எக்ஸுக்கு மைனஸ் ஆறு இருக்கா? மைனஸ் ஆறு. அப்போது ஜி ஈக்குவல் மைனஸ் ஆறு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இப்போ ரெண்டு ஆறு கேன்சல் பண்ணால் மூணு வரும். மைனஸ் கேட்டாலும் மைனஸ் மூணு. இது ஜிக்கு. அதே போல் எஃப் கண்டுபிடிக்கலாமா? இப்போ எஃப்னும் போது டூ எஃப் ஈக்குவல் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒய்க்கு முன்னாடி எந்த வேல்யூ இருக்கோ அதை எடுத்து அப்ளை பண்ணுவோமா? இங்கே நாலு இருக்குது, இப்போ நாலு எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இந்த பக்கம் ரெண்டு பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் வந்துச்சா நாலு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? கேன்சல் பண்ணால் ரெண்டு. இது எஃபோட வேல்யூ. சரிங்களா? அப்போது மையம் பார்த்தீங்கன்னா C equal minus G comma minus. அப்போ பாருங்க, இப்போது ஜீனோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம்? மைனஸ் மூணா. அப்போ இங்கே ஆல்ரெடி மைனஸ் ஜி தான் இருக்குது. மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆச்சுன்னா ப்ளஸ் மூணு வருமா? அதே போல் பாருங்கள், எஃப்னோட வேல்யூ ப்ளஸ் ரெண்டு கண்டுபிடிச்சோமா? இங்கே மைனஸ் இருக்கா? அப்போ எடுத்து எழுதும் போது மைனஸ் ரெண்டுன்னு வருமா? ப்ளஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ஆகிடும். சரிங்களா? அது பாருங்க, நமக்கு என்ன கொஷினில் கொடுத்துருக்க நேர்கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோவா? இதை வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் ஒன்று எடுத்து எழுதிக்கலாமா? இதை வந்து சமன்பாடு ஒன்று எடுத்துப்போம். அப்போது மையத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்றில் பிரதியிடணும். சரிங்களா? அப்போது மையத்தின் மதிப்பை ஒன்றில் பிரதியிடணும்னு எடுத்து எழுதிக்கலாம். எழுதும் போது இப்போது இதுக்கான மதிப்பு என்ன? மூணு கம்மா மைனஸ் ரெண்டா? இது எக்ஸ்னு எடுத்துக்கலாம், இது ஒய்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? இதை வச்சு நம்ம கொஷினில் இந்த கொடுத்துருக்க ஆன்சர் நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். அப்போ என்னாகும்? எக்ஸ் ப்ளஸ் ஒய் வருமா? ஈக்குவல் எக்ஸனோட வேல்யூ மூணு, ஒய்னோட வேல்யூ மைனஸ் ரெண்டு. அப்போது எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் ஒன்றா? இப்போ இந்த ஒன்று பார்த்தீங்கன்னா ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ. இதை நம்ம வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. த ஃபோர் வட்டத்திற்கு சின்னும் போது மையம் வரும். சியின் எல்லா மதிப்புகளுக்கும் எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ, நேர்கோடு விட்டமாக அமையும் அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க, சரிங்களா?